சீனு மாயா சீரியலில் பத்மா செமைய ரகுராம் கிட்ட வந்து சிக்கிட்டாங்க.
ரகுராம்
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நிறைய கேள்வி கேட்க வேண்டியது இருக்குதுங்கிறாங்க. இதை கேட்டதும் பத்மா பார்வதி ரெண்டு பேரும் பயந்துட்டு, ஐயோ இது நாள் வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு எதிராக நம்ம நிறைய சதி பண்ணியிருக்கோம், இந்த மகாலிங்கம் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், அண்ணனுக்கு எதிராக பல துரோகம் பண்ணியிருக்கோமே, இந்த விஷயமெல்லாம் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு பத்மா பயந்து நிற்கிறாங்க. ஐயோ அண்ணி, நீங்கள் முந்திக்கிட்டு போய் ஏதாவது சொல்லி வச்சிடாதீங்க, அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது, நம்ம யாரோ அவங்க யாரோங்கிற மாதிரி தான் நம்ம இருந்தோம். சாரு இந்த வீட்டில் இருந்தால் அவளுக்கு தனியாக தான் நம்ம இருந்தோமே தவிர மகாலிங்கத்தை எங்கள் மாமா கிட்ட நம்ம பேசின விஷயமெல்லாம் எதுவுமே மாமாவுக்கு தெரியாது. அப்படி ஒரு வேளை தெரிஞ்சிட்டா என் புருஷன் என்னை சும்மா விட மாட்டார், பிரச்சனை பெருசாயிடுங்க நீ, எக்கண்ட கொண்டு இதை நீங்களா வெளியிட்டுறாதீங்க, எதுவுமே தெரியாத மாதிரியும் நடந்துக்கங்க நீ, தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்குற என்னோட வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. எங்கள் மகாலிங்க மாமா இந்த மாதிரி எல்லாம் ஒரு கெட்ட புத்தியோட தான் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காருன்னு நாங்களாம் தெரியாமல் அவர்கிட்ட சாவகாசம் வச்சுக்கிட்டோம், அது பெரிய தப்புன்னு இப்போ தான் தெரியல.
நீங்களா
ஏதாவது உளறி வசமாக மாட்டிக்காதீங்க, நீங்கள் மாட்டிக்கிறதும் இல்லாமல் நானும் மாட்டிக்க வேணும் பார்வதி ஒரு பக்கம் புலம்புறாங்க. பத்மா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்னு பத்மாவை கூப்பிடுறாங்க. அப்போ பத்மா பயந்துக்கிட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. இதை பார்த்த சிவராமன், அக்கா உங்ககிட்ட தான் அண்ணன் கேட்டுட்டு இருக்காரு, இப்படி முன்னாடி வாக்கா, அண்ணன் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லுவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நிறைய கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சு ஆகணுங்கிறாங்க. என்னங்க வந்து வராதுக்கு முன்னாடி எதுக்குங்க இந்த மாதிரி எல்லாம் பேச்சும் பிரச்சனையும், வேண்டாம் விட்டுருங்க, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாமே அப்படின்னு கேட்குறாங்க. ஓஹோ, அப்போ இந்த வீட்டில் எல்லா விஷயங்களுமே எனக்கு தெரியாமல் மறைச்சிக்கிட்டு தான் இருக்கீங்களா? மறைச்சதுனால தானே இவ்வளோ பிரச்சனைக்கு ஆளாயிருக்கு. ஏன் பத்மா, நீ என்ன சொன்ன? சீனுவுக்கும் மாயாவுக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுன்னு என்கிட்ட உறுதியாக சொன்னையில, சாருவையும் சீனுவையும் சேர்த்திருக்காக நீ என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஆமா, மாயாவுக்கும் சீனுவுக்கும் விவாகரத்தான விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா? அது ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை? டேய் சீனு, இதுக்கு நீ பதில் சொல்லுங்கிறாங்க. மாமா, அது ஒன்றும் இல்லை மாமா, நாங்கள் ஏதோ அப்போ இருந்த கோபத்தில் அப்படித்தான் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். ஆனால் மனசளவில் நாங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைக்கல மாமா. ஆனால் இந்த விஷயத்தை எப்படி இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பெருசாக ஆக்குனாங்கன்னு எனக்கு புரியலைங்கிறாங்க சீனு. பத்மா முன்னாடி வந்து முந்திக்கிட்டு வந்து அது இதையும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரகுராம் சொல்றாரு, நான் யார்கிட்ட கேள்வி கேட்கணும் அவங்க முன்னாடி வந்து பதில் சொன்னா போதும், யாரும் குறுக்க வந்து எதுவும் பேச வேண்டாங்கிறாங்க.
இதுக்கு
பத்மா இதுக்கு நீ பதில் சொல்லுங்கிறாங்க. அப்ப சீனு தான் அதை இதையும் சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப மணிவண்ணன் சொல்றாரு, இதை பாருடா சீனு, பத்மா உங்க அம்மா கிட்ட தாண்டா இந்த கேள்வியை கேட்கணும், உங்க அம்மா தாண்டா இதுல எல்லாத்துக்கும் முன்னாடி மூக்க நுழைச்சிக்கிட்டு வந்தா அவ தான் இப்ப பதில் சொல்லணும், நீ ஒன்றும் எதுவும் பதில் சொல்ல வேண்டாம், நீயும் மாயாவும் எப்படி வாழ்ந்தீங்கிறது எனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுங்கன்னு நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணணும், அது மட்டுமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறதா எங்களோட ஆசை. ஆனா பத்மா என்ன நினைச்சாலோ அதை இப்ப மச்சான் கிட்ட சொல்லட்டும், மச்சான் நீங்க கேளுங்க, அதுக்கு கரெக்டான பதில் பத்மா சொல்றாளான்னு பார்க்கலாங்கிறாங்க மணிவண்ணன். ஐயோ கரெக்டான நேரத்தில் இப்படி வசமாக என்னை மாட்டி விடுறாரேன்னு பத்மா பயந்துட்டு நிற்கிறாங்க.
மச்சான்
நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ பத்மா மென்னு முழங்கிட்டு இருக்கா, அவள் பதில் சொல்லினா நான் பதில் சொல்கிறேன் மச்சான் அப்படின்னு சொல்லி மணிவண்ணனும் சிவராமனும் சில விஷயங்கள் தெரிஞ்சதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் கேட்ட ரகுராமுக்கு அப்படியே காதை செவக்குது. கோபத்தில் அப்படியே கொந்தளிச்சு நிற்கிறாரு. பத்மா, சாரு இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு தான் இந்த சீனுவையும் மாயாவையும் பிரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட திட்டம் போட்டாங்க. அப்படி திட்டம் போட்டதுல தான் சாருவுக்கு கண்ணு தெரியாத மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்து அவளை கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு நடிக்க வச்சதே இந்த பத்மாவும் பார்வதியும் தாங்கிறாங்க. அண்ணே என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, சீனுவுக்கு அப்போ மாயாவை பிடிக்காம இருந்தது, விவாகரத்து பண்ணுறேன்னு சொன்னான். அதனால தான் நானும் அவனுக்கு சப்போர்ட்டா சரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மன வாழ்க்கையில இஷ்டம் இல்லை பிரித்து வச்சிருங்கன்னு வக்கீல்கிட்டையும் நான் ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சேன்.
என்
பிள்ளைய பார்க்க பாவமாக இருந்துச்சு. அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் மாயாவை பிரித்து வச்சுட்டு சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேங்கிறாங்க பத்மா. சரி உனக்கு மாயாவை ஏன் பிடிக்காம போச்சுங்கிறாங்க. அண்ணே அவள் ஒரு தடவை என்ன கை நீட்டி அடிச்சிட்டா. அந்த கோவம் என் மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. இவ வீட்டுக்கு தகுந்த மருமகளா இருக்கவே முடியாதுன்னு நான் தான் முடிவு பண்ணினேன். அதுக்கேற்ற மாதிரியே அவ சீனுக்கிட்டையும் பாசமா நடந்துக்கல, சீனுக்கிட்டையும் எதிரும் புதிருமா நடந்துக்கிட்டா. சீனுவுக்கு அவளை பிடிக்காம இருந்துச்சு. அதனால தானே நான் அப்படி ஒரு முடிவு எடுத்தேங்கிறாங்க பத்மா. பத்மா பேசி முடிச்சதும் ரகுராமோட கோபத்தை அது வரைக்கும் பார்க்காத பத்மா பார்த்து பயந்து நிற்கிறாங்க. ஓஹோ, எல்லா வேலையும் எனக்கு தெரியாமையே செஞ்சுட்டு என்கிட்டயே நல்லவ மாதிரி நடிச்சு மாயாவை வேண்டாதவளா நீ ஒதுக்கி வச்சு சாருவை உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீயா முடிவு பண்ணி நீயா என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்க, அப்போ என்னை என்னை முட்டாள்னு நினைச்சியான்னு கேட்குறாங்க ரகுராம். அண்ணே அப்படியெல்லாம் இல்லைண்ணா, என்னை தப்பாக நினைக்காதீங்கன்னு கெஞ்சுறாங்க பத்மா. என்ன பத்மா, இன்னமும் என்னை பார்த்தா உனக்கு ஏமாளியே தெரியுதா? இந்த குடும்பத்துக்காக நான் நினைச்சது வேற, நீங்க எல்லாரும் என்னைய நினைக்கிறது வேற. ஆனா இந்த குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஒரு முடிவு எடுப்பேன். அந்த முடிவுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய மாற்றங்களையும் மனசுல இவ்வளோ பெரிய அழுக்கையும் வச்சிருப்பீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கலையே பத்மா. எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிருக்க, மாயாவையும் சீனுவையும் பிரிச்சு வச்சு சாருவை உன் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு உன்னோட சுயநலத்துக்காக நீ எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்க. இதை நான் இப்படியே சும்மா விட்டா எனக்கு பேரு ரகுராம் கிடையாது, உனக்கு அண்ணனாவும் இருக்க முடியாது. நீ செஞ்ச பாவ தண்டனை கண்டிப்பா நான் கொடுத்தே தேருவேங்கிறாங்க ரகுராம்.
தண்டு
ரகுராம் சொல்லி முடிச்சதும் பத்மா பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ண போறாரோ தெரியலையே, ஒருவேளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாரா, எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அப்போவாது மகாலிங்கம் இருந்தார். ஆனால் மகாலிங்கம் இவ்வளோ பெரிய துரோகியாக இருப்பான்னு தெரியாமல் போச்சு. அவருக்காக வேண்டி இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் நாம் நாம பகச்சிக்கும்படி ஆகிப்போச்சு. இப்போ அண்ணனுக்கு முன்னாடி நம்ம ஒரு குற்றவாளியாக நிற்கிறோமே, இப்போ எப்படி மன்னிப்பு கேட்டாலும் அண்ணன் மன்னிக்கவே மாட்டாரேன்னு பயந்துட்டு இருக்கும்போது ரகுராம் போய் ஒரு சாட்டை எடுத்துக்கிட்டு வராங்க. சாட்டை எடுத்துக்கிட்டு வந்து நிற்கும் போது அப்படியே பத்மா பயந்து நடுங்குறாங்க.
மச்சான்
இவ மறுபடியும் மறுபடியும் நாடகம் ஆடுறா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டான்னா அதுக்கு நீங்கள் மன்னிப்பு கொடுக்காதீங்க. இவளை பற்றி மாயாவுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே தெரிஞ்சதுனால தான் இவளை நாங்கள் அதிகமாக நம்பினதே கிடையாது. சீனுவுக்கு எவ்வளவோ நல்ல புத்திகளை நாங்கள் சொல்லி மாயாவையும் சீனுவையும் ஒன்று சேர்த்துறதுக்காக நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். ஆனால் இந்த பத்மா இருக்காளே, எனக்கும் தெரியாமல் ஏகப்பட்ட தந்திர மந்திர வேலைகளெல்லாம் பார்த்தா. மகாலிங்கத்தோடு சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு எதிராக என்னெல்லாம் சதி பண்ண தெரியுமா மச்சான்? இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல முடியாமல் சில நாள் நான் தவிச்சிருக்கேன். நானே பல பிரச்சனைகளை தீர்த்திருக்கேன். அதையும் தாண்டி மாயாவும் முடிஞ்ச வரைக்கும் சமாளித்து பார்த்தா. ஆனால் இவ்வளோ பெரிய கட்டத்தில் கொண்டு வந்து நிறுத்துவாள்கன்னு நம்ம தெரியாமல் போச்சேங்கிறாங்க மணிவண்ணன். அப்பா இவங்க செஞ்ச தப்பையெல்லாம் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சது எங்களோட தப்பு தான். ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. என்ன செய்யறது, குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிறவங்கள நம்ம காட்டி கொடுத்து குடும்பத்தை பிரிய விடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இவங்க செய்யறதெல்லாம் சரி சரின்னு நாங்களும் சமாளித்து எப்படியும் திருத்திடலான்னு நினச்சோம். ஆனால் முடியல. உங்களுக்கு தெரியாமல் நிறைய சதிராட்டங்கள் ஆடினாங்க, எங்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ணினாங்க. எல்லாமே நாங்களும் மூடி மறைச்சு சமாளிச்சுட்டு தான் வந்தோம். எல்லாமே அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு ஜானகி அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ஜானகி, இதை பற்றி நீ என்கிட்ட பல தடவை சொல்ல வந்த போதெல்லாம் கூட நான் போனால் போகுதுன்னு விட்டுட்டேன். மாயாவை தன் பொண்ணாக ஏற்றுக்கிட்டா ஜானகி. ஜானகி மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் நான் மாயாவோட பேச்சையும் ஜானகியோட பேச்சையும் கேட்காம விட்டேன். ஆனால் இப்போ மாயா எவ்வளவு குடும்பத்துக்கு நல்லது செஞ்சிருக்கான்னு இப்போ தான் புரியுது. மாயா இந்த வீட்டுக்கு உண்மையாக இருந்திருக்கா. அவள் பேச்சை நம்பாமல் நீங்கள் எல்லாரும் சொல்கிறதே சரின்னு நானும் நம்பிட்டு இருந்தது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். முட்டாளை எச்சா முட்டாளாக்கி வேடிக்கை பார்த்துருக்கீங்க அப்படித்தானே அப்படின்னு ரகுராம் கோபத்தில் பேசிட்டு இருக்கும்போது பத்மாவும் பார்வதியும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
மாயாவும்
தனாவும் ரகுராம் கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க பெரியப்பா, இந்த குடும்பம் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் நிறைய விஷயங்களை மறைச்சோம். நம்ம குடும்பத்துக்குள்ள எக்காரணத்தை கொண்டும் விரிசல் வந்துடக்கூடாது. அதனால நீங்க மனசு உடஞ்சிருவீங்கன்னு நினைச்சு தான் நாங்கள் உண்மைகளை நிறைய உண்மைகளை மறைச்சோம். எல்லா உண்மைகளும் பெரியமாவுக்கு தெரியும். ஆனா பெரியமாவுக்கு தெரிஞ்சாலும் அவங்க உங்ககிட்ட சொல்ல முடியாம சாங்க.
தவிச்சு
ஆனா மறைக்கணும்னு ஒரு நாள் நினைக்கல பெரியப்பாங்கிறாங்க மாயா. பத்மா, இவங்க சொல்றதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லு. தனாவோட வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. அவ்வளவும் தெரிஞ்சிருந்தும் நீ புவனேஸ்வரி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மகாலிங்கத்தையும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு சாருவை உள்ள இழுத்துட்டு வந்திருக்க. அது மட்டுமா, கார்த்திக்கு சப்போர்ட்டா இருந்திருக்க. தனாவு வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கிறதுன்னு தெரிஞ்சிருந்தும் பத்தியெல்லாம் நீ தப்பு தப்பா சொல்லும் போதெல்லாம் அது சரியா இருக்குன்னு நானும் நினைச்சது எவ்வளோ பெரிய தப்பு.
தனாவை பற்றியெல்லாம்
குடும்பத்தை கலைக்கிறக்கும் உடைக்கிறக்கும் நீ எவ்வளோ பெரிய தந்திரம் பண்ணியிருக்க. இதுக்கெல்லாம் நான் உனக்கு தண்டனை கொடுக்கலைன்னா நான் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை எடுத்துக்கிட்டு ரகுராம் வந்து பத்மாவை வரைஞ்சு தள்ளுறாங்க. அப்போ சிவராமன் வந்து, அண்ணே நீங்க அடிச்சா பத்தாது, இன்னமும் நானும் அதுக்கு பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டாமா? நானும் மனுஷன் தானே, என் மனசுலயும் எவ்வளவு கோவம் ஆத்திரம் ஆங்காரம் இருக்கு தெரியுமா? எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே, அந்த சாட்டியை கொடுங்கன்னு சொல்லி சிவராமன் கையில சாட்டியை வாங்கி பார்வதியை விளாசி தள்ளுறாங்க. ஏ பார்வதி, உண்மையை சொல்லடி, எல்லாத்துக்கும் காரணம் நீ எங்க அக்கா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் தானே சதி பண்ணின. உன் அக்கா பொண்ணுங்கிறக்காக நீ இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து என்னெல்லாம் சதி திட்டம் பண்ணின. மாயாவுக்கும் தானாவுக்கும் எதிராக எவ்வளவு வேலை பார்த்துருக்க. எங்க அண்ணியை எத்தனை தடவை நீ தப்பு தவறா பேசி அவங்கள வசமா மாட்டி விட்டுருக்க. மகாலிங்கத்துக்கிட்ட நகையெல்லாம் கொடுத்துட்டு அதை அண்ணி பேர்ல எப்படி ஒரு திருட்டு பழியை சுமத்தின, உண்மையை சொல்லடி அப்படின்னு சொல்லி சிவராமன் பார்வதியை வெளுத்து வாங்குறாங்க. பத்மாவும் பார்வதியும் காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆமாம், ஜெயிலுக்கு அனுப்பின போது கூட நீங்க ரெண்டு பேரும் ஒன்றும் தெரியாத மாங்கனி மாதிரி அமுக்கணமா தானே இருந்தீங்க.
அண்ணனை
ஏண்டி, எங்கள் அண்ணன் ஜெயிலில் கிடந்த போது நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான். மாயாவை என்னமா பேச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி மகாலிங்கம் சாரு எல்லாத்தையும் உள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ பெரிய தந்திரமான வேலையை பார்த்தது நீங்கள் ரெண்டு பேரும் தானுங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு பார்த்தியா? உண்மையை என்றைக்குமே மறைக்க முடியாதடி.
எங்கள் அண்ணனுக்கு எதிராக சதி பண்ணின உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சும்மாவே விடக்கூடாது. அக்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ பெரிய சதி வேலை பார்த்துருக்கியே, கூட பிறந்த அண்ணனுக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க. அண்ணன் இந்த குடும்பத்துக்காக எத்தனை நல்லது பண்ணியிருக்காரு, பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் தேவையானதை பண்ணிக்கிட்டு வந்த அண்ணனுக்கே நீ சதி பண்ணியிருக்கியல்லங்கிறாங்க. ஐயோ என்னது சிவராமன் இவ்வளவு நாளாக தூங்கி கிடந்த மணியாரனை தட்டி எழுப்பின கதையா இப்படி பழசியெல்லாம் போட்டு கிளறி கிளறி விடுறானே. இப்போ மணிவண்ணனை சேர்ந்து அடிக்கிறாரு, ரகுராம் ஒரு பக்கம் அடிக்கிறாரு, பார்வதியை சிவராமன் போட்டு வெளுத்து வாங்குறாரு.
ஏன்
பார்வதி, வீட்டு பொறுப்பை கூட உன்னை நம்பித்தானே நான் கொடுத்தேன், வீட்டுக்கு என்ன குறை வச்சேனா? ரமணி பாட்டி வந்து சொல்றாங்க, ஏன் பார்வதி இந்த வீட்டில் யாரோட மனசு நோகக்கூடாதுன்னு ரகுராம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து தேவையானதை செஞ்சுட்டு இருந்தான். அவனுக்கு எதிராக இவ்வளோ பெரிய சதி பண்ணியிருக்கீங்களாடி, இந்த மாயாவை வெளியே வரட்டணுங்கிறக்காக என் பையனை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிருக்கீங்களே, இதுவே தப்பு தவறான கேஸாக முடிஞ்சிருந்தா ரகுராமோட நிலைமை என்ன இருக்கும், ஜானகியோட வாழ்க்கை என்ன ஆகிறது யோசிச்சு பாரு. இந்த குடும்பத்தில் மூத்தவன் என் ரகுராம்.
அவனை
ஊர்க்காரங்களும் சரி உறவுக்காரங்களும் சரி உள்ளாள் வெளியாள் யாராவது ஒரு தவறு கண்டுபிடிக்க முடியுமா? ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய சதுராட்டம் ஆடிட்டீங்களேடி அப்படின்னு ரமணி பாட்டி ஒரு பக்கம் பத்மாவையும் பார்வதியும் திட்டி தீர்க்கிறாங்க.
அண்ணே
என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இனிமே இப்படி ஒரு தப்பு செய்ய மாட்டேன், இனிமே குடும்பத்துக்கு நல்லவளா இருப்பேன்னு சொல்லி ரகுராம் கிட்ட பார்வதியும் பத்மாவும் மன்னிப்பு கேட்குறாங்க.
அடைச்சி.
தெரிஞ்சு செய்யற தப்பு வேற, தெரியாம செய்யற தப்பு வேறயா? இதுக்கப்புறமா உங்களை சாட்டியால் அடிச்சா என்னோட மரியாதை தான் கெடும். மச்சான், இவங்களுக்கெல்லாம் இந்த தண்டனை பத்தாது, இன்னும் பெரும் கடுமையான தண்டனையை கொடுங்கன்னு சொல்றாங்க மணிவண்ணன். இதுக்கப்புறமும் நான் பேச தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோபத்தில் அங்கிருந்த சாட்டியை வீசி எறிஞ்சிட்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்வதியும் பத்மாவும் அழுத கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, அட பாவிகளா, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே, இந்த மகாலிங்கம் இவ்வளோ பெரிய கேவலமான ஆள்னு இப்போதான் புரியுது. ச்சே, நம்ம குடும்பத்துக்கு எதிராக நாமளே இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டுமே, இனிமேலாவது மனசாட்சியோட நல்லவளா இருக்கணும்னு நடந்துக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.